நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் ஜெயரூபா. நம்மளுடைய உடலை டீடாக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் ஏன்? ஸோ நம்மளோட உடம்புல ஒவ்வொரு நாளும் வளர்சிதை மாற்றத்தினுடைய எண்டில் நம்ம உடம்புல நிறைய கழிவுகள் வந்து தங்கும். நல்ல இரவு தூக்கம், நல்ல ஆரோக்கியமான உணவு முறை, நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம், yoga பயிற்சிகள்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கழிவுகள் தானாகவே உடம்பை விட்டு வெளியாயிடும். ஆனால் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது, நிறைய எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதே சமயங்களில் எந்த விதமான உடல் உழைப்புமே வந்து இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைலில் வந்து இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக டீடாக்ஸ் அப்படிங்கிறது அவசியம். ஸோ அதனால் மாதம் இருமுறையாவது நம்ம இந்த டீடாக்ஸ் ஜூஸ் வகைகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த டீடாக்ஸ் ஜூஸ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல வெள்ளரிக்காய், அது கூட வந்து புதினா, இஞ்சி, எலுமிச்சை. இந்த வெள்ளரிக்காயை வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வெள்ளரிக்காயில் அதிகமான அளவுக்கு நீர்ச்சத்து வந்து இருக்குது. அதே மாதிரி கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து குடலில் இருக்கக்கூடிய சில வகையான பாக்டீரியங்கள் வந்து நமக்கு தீமை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து அதிகமாக வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் அதை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஒரு ப்ரீபயாட்டிக்காகவும் வந்து செயல்படும். ஸோ நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாஸுக்கு வந்து இது ஒரு உணவாக இருக்கிறதுனால நிறைய நம்ம உடலில் வரக்கூடிய லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் அது எல்லாத்துக்குமே நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்களுக்கு ஒரு சமநிலை இல்லாத தன்மை தான் ஒரு காரணம். ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 10 புதினா இலைகள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய குக்கர் பீட்டாசின் அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஹெப்படோ ப்ரொடெக்டிவ்னு சொல்லுவோம். அதாவது கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நம்ம உடம்புல எல்லா நோய்களுமே கல்லீரலேருந்து தான் வந்து தொடங்குது. ஸோ தொடர்ந்து கல்லீரலில் வந்து கழிவுகள் தேங்கி இருக்குது அப்படின்னா அது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மாதிரியான பிரச்சனைகளாக வரலாம். ஒரு அரை எலுமிச்சை வந்து நம்ம சாறு எடுத்துக்கலாம். இது எல்லாத்துக்குமே கல்லீரலில் வந்து தொடர்ந்து கழிவுகள் தேங்குறது தான் ஒரு முக்கியமான காரணம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இஞ்சி, புதினா இது எல்லாமே வந்து செரிமான கோளாறுகளையும் வந்து சரி செய்யும். அதே மாதிரி நம்ம குடலையும் வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. இது கூட தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து இப்போ நம்ம வந்து இந்த ஜூஸை வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த ஜூஸை வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ட்வைஸோ வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம குடலையும் வந்து சுத்தம் பண்ணும், நம்ம கல்லீரலையும் வந்து சுத்தம் பண்ணும். ஸோ நம்மளையும் வந்து நல்ல சுறுசுறுப்பான ஒரு நபராக மாற்றும். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஜூஸ் வந்து ஃபில்டர் பண்ண தேவையில்லை. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த நார்ச்சத்துக்கள் வந்து குடலை வந்து சுத்தம் பண்ணும். இதே போன்று ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.